வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். டீம் கனடாவில் விரிசல், மாகாணங்களுக்கிடையே பலத்த மோதல், கடும் நெருக்கடியில் பிரதமர் கார்னி. 105 வருடங்களுக்கு பிறகு கிணற்றுக்குள் இருந்து வெளிவந்த பயங்கர உண்மை, கனடாவை உலுக்கிய நூற்றாண்டு மர்மம், அதிர்ச்சி தகவல். பெற்றோர்களே கவனம், ஆட்சிய உத்தரவால் கனடாவில் தாய்மார்களுக்கு வந்த புதிய சோதனை, பெரும் அதிர்ச்சி. கனடாவில் கல்கரி பண்ணையில் ஆபத்தான வைரஸ், பீதி கிளப்பும் பறவை காய்ச்சல், மக்களுக்கு விடுக்கப்பட்ட பகீர் எச்சரிக்கை. கனடாவில் பேருந்து சேவை நிறுத்தம், திங்கட்கிழமை முதல் பயணிகள் பாதிப்பு, மக்களுக்கு அவசர அறிவிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் ஒற்றுமையில் பெரும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. 9 மாதங்களுக்கு முன்பு டீம் கனடா என்று முழங்கிய மாகாணங்கள் இன்று தங்களுக்குள் பகிரங்கமாக மோதத் தொடங்கியுள்ளன. அமெரிக்கா மற்றும் சீனாவின் வர்த்தக நடவடிக்கைகளால் ஏற்படும் அழுத்தமே இந்த உள்நாட்டு பிளவுகளுக்கு முக்கிய காரணம். பிரிட்டிஷ் கொலம்பியாவின் மென்மரத் தொழிலுக்கு ஒன்டாரியோவின் வனத்துறைக்கும் கொடுக்கும் அதே முக்கியத்துவம் வேண்டும் என்கின்ற பிரீமியர் டேவிட் எபி. மறுபுறம் சீன மின்சார வாகனங்கள் மீதான வரியை நீக்கினால் கனோலா ஏற்றுமதிக்கு நல்லது என சஸ்கெட்டுவன் மற்றும் மணிட்டோபா மாகாணங்கள் வாதிடுகின்றன. ஆனால் ஒன்டாரியோ பிரதமர் டக்ஃபோர்ட் இது உள்நாட்டு வாகன உற்பத்தியை பாதிக்கும் என கூறி எந்த காரணத்துக்காகவும் சீன மின்சார வாகனங்கள் மீதான வரியை நீக்கக்கூடாது என்று கடுமையாக எதிர்க்கின்றார். இது மட்டுமின்றி அல்பர்டா பிரீமியர் டேனியல் ஸ்மித்தின் பைப்லைன் திட்டத்தை எபி கடுமையாக எதிர்க்க ஸ்மித்தோ எபியின் கருத்துக்கள் கனடாவுக்கு விரோதமானவை என சாடியுள்ளார். இதற்கிடையில் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளில் பிரதமர் கார்னியின் அணுகுமுறையை டக்ஃபோர்ட் வெளிப்படையாக கேள்வி எழுப்பியுள்ளார். ஒருவேளை பிரதமர் கார்னிக்கு எனக்கு தெரியாத சில விஷயங்கள் தெரிந்திருக்கலாம், அப்படியானால் அவர் மாகாண பிரதமருடன் அமர்ந்து அதை விளக்க வேண்டும் என்று ஃபோர்ட் கூறியுள்ளார். ஒவ்வொரு மாகாணமும் தங்கள் நலனுக்காக குரல் கொடுப்பதால் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளில் கனடாவின் நிலை பலவீனமடையும் அபாயம் எழுந்துள்ளது. இந்த இக்கட்டான சூழலில் தேசிய ஒற்றுமையை பாதுகாத்து கனடாவை சரியான பாதையில் வழிநடத்த வேண்டிய முழு பொறுப்பும் பிரதமர் கார்னியின் தோள்களில் உள்ளதென்றும் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். கனடாவை அமெரிக்காவின் 51வது மாநிலமாக மாற்றும் எண்ணம் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு இப்போது இல்லை என கனேடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். நெதர்லாந்தில் நடைபெற்ற நேட்டோ கூட்டத்தில் பேசிய அவர், ஒரு காலத்தில் ட்ரம்ப் கனடாவின் மீது ஆசைப்பட்டிருந்தாலும் தற்போது அவர் கனடாவை பாராட்டுவதாக குறிப்பிட்டார். இதற்கு முன் அமெரிக்க தூதர் இதே கருத்தை கூறியிருந்த போதும் கனடா 51வது மாநிலமாக வேண்டும் என ட்ரம்ப் சமூக வலைதளத்தில் பதிவிட்டதும் நினைவு கூறத்தக்கது. அமெரிக்காவுடனான பழைய கூட்டாண்மை முடிந்துவிட்டது என அடிக்கடி கூறி வரும் கார்னி தற்போது ஐரோப்பிய நாடுகளுடன் உறவை பலப்படுத்தி வருகிறார். இருப்பினும் கனடாவின் பாதுகாப்பு செலவுகளை நேட்டோ இலக்குக்கு ஏற்ப அதிகரிக்க அழுத்தம் கொடுத்ததற்காக ட்ரம்பை அவர் பாராட்டினார். மேலும் மத்திய கிழக்கு விவகாரத்தில் ட்ரம்ப் தீர்க்கமான முடிவுகளை எடுக்க முடியும் என குறிப்பிட்ட கார்னி, அமெரிக்காவின் தாக்குதலுக்கு ஈரான் அளித்த பதிலடியை சமவிகிதமானது மற்றும் பதற்றத்தை தணிப்பது என்றும் வர்ணித்தார்.
கனடா சீனா இடையிலான உறவில் ஏற்பட்டுள்ள வர்த்தக போர் பிரதமர் மார்க் கார்னிக்கு பெரும் ராஜதந்திர சிக்கலை உருவாக்கியுள்ளது. 2024இல் சீன மின்சார வாகனங்கள் மீது கனடா 100% வரி விதித்ததே இந்த பிரச்சினைக்கு காரணம். இதற்கு பதிலடியாக கனடாவின் கனோலா, பன்றி இறைச்சி மற்றும் கடல் உணவுகள் மீது சீனா அதிக வரிகளை விதித்தது. இதனால் மேற்கு கனடாவில் சுமார் 40,000 கனோலா விவசாயிகள் தங்கள் 4.9 பில்லியன் மதிப்பிலான சந்தையை இழந்து பல்லாயிரக்கணக்கான டாலர்கள் நஷ்டத்தை சந்தித்துள்ளனர். கனடா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மீதான வரியை நீக்கினால் தாங்களும் கனோலா மீதான வரியை நீக்குவதாக சீனா தெளிவாக கூறுகிறது. ஆனால் சீனாவின் இந்த மிரட்டலுக்கு பணிந்தால் எதிர்காலத்தில் கனிம வளம், ஆர்டிக் போன்ற விஷயங்களிலும் சீனா இதே தந்திரத்தை பயன்படுத்தும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். மேலும் சீனாவுக்கு சலுகை காட்டுவது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புடனான முக்கிய வர்த்தக பேச்சுவார்த்தைகளை பாதிக்கும். அதே நேரம் சீனாவின் மனித உரிமை மீறல்கள், குறிப்பாக உய்குர் இனப்படுகொலை குறித்த கனடாவின் நிலைப்பாடும் கேள்விக்கு உள்ளாக்கப்படுகிறது. இந்த சிக்கலை தீர்க்க பிரதமர் கார்னி அக்டோபர் இறுதிக்குள் சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை சந்திக்க உள்ளார். ஆனாலும் ஷி ஜின்பிங் தலைமையிலான சீனா முன்பு போல நம்பகமான கூட்டாளி அல்ல என்றும் அது இரக்கமற்ற முறையில் அரசாங்கங்களை பிணை கைதியாக வைத்திருக்கிறது என்பதே பலரின் கருத்தாக இருக்கிறது. கனடாவில் 6 வயது பேரனுடன் 42 வயது நபர் ஒருவர் சுமார் ஒரு மாத காலமாக காணாமல் போயுள்ளது குறித்து ரோயல் கனேடியன் மவுண்டட் போலீஸ் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளது. நார்த் கவுச்சன் டங்கன் பகுதியில் 42 வயதான நோர்மன் லெகோய் என்பவர் தனது 6 வயது பேரனான ஷிடான் வேபியுடன் கடைசியாக செப்டம்பர் 19ஆம் தேதி காணப்பட்டுள்ளார். இவர்கள் இருவரும் வினிபெக் நகருக்கு பயணம் செய்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. பழங்குடியினத்தைச் சேர்ந்த நோர்மன் லெகோய் 5 அடி 7 அங்குல உயரமும் சிறுவன் சிடேன் வேவே பழுப்பு நிற முடியும் கொண்டவர்கள் என விவரிக்கப்பட்டுள்ளது. இருவரின் உடல்நலம் மற்றும் பாதுகாப்பு குறித்து நாங்கள் கவலை கொண்டுள்ளோம் என RCMP தெரிவித்துள்ளது. இவர்களை பற்றி தகவல் தெரிந்தால் உங்கள் பகுதி காவல்துறையிடமோ அல்லது 1800 222 8477 என்ற கிரைம் ஸ்டாப்பர்ஸ் எண்ணிற்கோ தகவல் தெரிவிக்கலாம். கடத்தல் மற்றும் உடனடி ஆபத்து போன்ற கடுமையான நிபந்தனைகள் இந்த வழக்கில் பூர்த்தி செய்யப்படாததால் குழந்தைகளை கண்டுபிடிக்க உதவும் ஏம்பர் அலர்ட் விடுவிக்கப்படவில்லை என்றும் காவல்துறை தெளிவுபடுத்தியுள்ளது. பாரிஸின் உலக புகழ்பெற்ற லூவர் அருங்காட்சியகத்தில் பார்வையாளர்கள் இருந்தபோதே பட்டப்பகலில் ஒரு துணிகர கொள்ளை சம்பவம் உலகை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை காலை அருங்காட்சியகம் திறந்த 30 நிமிடங்களில் திருடர்கள் தாங்களாகவே கொண்டு வந்த பாஸ்கெட் லிப்ட் மூலம் கட்டிடத்தின் முகப்பை அடைத்துள்ளனர். ஜன்னலை உடைத்து உள்ளே நுழைந்த அவர்கள் வெறும் 4 நிமிடங்களில் தங்கள் கைவரிசையை காட்டிவிட்டு மோட்டார் பைக்குகளில் தப்பிச் சென்றுள்ளனர். புகழ்பெற்ற மோனாலிசா ஓவியத்துக்கு அருகேயுள்ள அப்பல்லோன் கேலரியில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. 2 காட்சி பெட்டிகளை உடைத்து நெப்போலியன் காலத்தைச் சேர்ந்த நீலக்கல் டயடம், மரகத நெக்லஸ்கள் உள்ளிட்ட 8 விலை மதிப்பற்ற ஆபரணங்கள் கொள்ளையடிக்கப்பட்டன. இதில் பேரரசி ஜூசினியின் கிரீடம் மட்டும் அருங்காட்சியகத்துக்கு வெளியே உடைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. அருங்காட்சியகத்தின் பாதுகாப்பு குறைபாடு குறித்து ஊழியர்கள் ஏற்கனவே எச்சரித்திருந்த நிலையில் இந்த சம்பவம் பிரான்சில் பெரும் அரசியல் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தை தொடர்ந்து அருங்காட்சியகம் மூடப்பட்டு காவல்துறை தீவிர விசாரணையை தொடங்கியுள்ளது.
பீட்டர்பரோவில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற வாகன விபத்தில் ஐவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஹைவே 7 மற்றும் டெலிவிஷன் வீதி சந்திப்புக்கு அருகில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் சுமார் 1:40 மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரி ஒருவரின் அடையாளமிடப்படாத OPP வாகனமும் 4 பொதுமக்களை ஏற்றிச் சென்ற பிக்கப் ட்ரக் ஒன்றும் மோதிக்கொண்டன. விபத்தில் சிக்கிய அதிகாரி மற்றும் பொதுமக்கள் உட்பட ஐவரும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் சிலருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டதாகவும் மற்றவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனுமதிக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். விபத்து தொடர்பான புனரமைப்பு மற்றும் விசாரணைகளுக்காக குறித்த பிரதான சந்திப்பு பல மணி நேரம் மூடப்பட்டிருந்தது. விபத்துக்கான காரணம் என்னவென்று கண்டறியும் விசாரணைகள் தொடர்கின்றன. இந்த விபத்தை நேரில் பார்த்தவர்கள் அல்லது இது தொடர்பான காணொலி ஆதாரங்களை கொண்டவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனடாவில் 105 ஆண்டுகளுக்கு முன்பு கொலை செய்யப்பட்ட பெண்ணின் அடையாளம் நவீன DNA தொழில்நுட்பம் மூலம் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் சாஸ்கட்டூன் நகரில் ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக நீடித்த மர்மம் விலகியுள்ளது. 1920க்கு முன்பு கொலை செய்யப்பட்டு கிணற்றில் வீசப்பட்ட பெண்மணி ஆலிஸ் பென்ஸ் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவரது கொள்ளு பேத்தியான சிண்டி கேம்ப் என்பவருக்கு காவல்துறை அழைப்பு விடுத்த போதுதான் இந்த உண்மை வெளிச்சத்துக்கு வந்தது. சிண்டி மற்றும் அவரது மகள்களின் DNA மாதிரிகள் 2006இல் கண்டெடுக்கப்பட்ட உடலின் DNAவுடன் முழுமையாக பொருந்தி போயின. ஆலிஸின் உடல் சஸ்கட்டில் உள்ள ஒரு கிணற்றில் பீப்பாய் ஒன்றில் அடைக்கப்பட்டு கண்டெடுக்கப்பட்டது. பெட்ரோல் மற்றும் நீர்க்கலவையால் அவரது உடல் இயற்கையாகவே பதப்படுத்தப்பட்டிருந்தது. பல ஆண்டுகளாக துப்பு துலங்காமல் இருந்த இந்த வழக்கில் மரபணு பரம்பரை ஆய்வு என்ற தொழில்நுட்பம் திருப்புமுனையை ஏற்படுத்தியது. விசாரணையில் ஆலிஸ் 1914இல் தனது கணவர் மற்றும் மகளுடன் அவர் உடல் கண்டெடுக்கப்பட்ட கிணற்றுக்கு அருகிலேயே வசித்தது தெரியவந்தது. ஆனால் அவர் காணாமல் போனது குறித்து எந்த பதிவுகளும் இல்லை. ஆலிஸை கொன்றது யார் என்பது மர்மமாகவே உள்ளது. ஏனெனில் கொலையாளி பல ஆண்டுகளுக்கு முன்பே இறந்திருக்கலாம் என காவல்துறை கருதுகிறது. நூற்றாண்டுகளாக அடையாளமற்றிருந்த தனது கொள்ளுப்பாட்டியின் கல்லறைக்கு சிம்டி கேம் தற்போது ஒரு நினைவுக்கல்லை நிறுவி வருகின்றார். தனது கொள்ளுப்பாட்டிக்கு நேர்ந்த கதையை கேட்டு மிகவும் வருத்தமடைந்துள்ள அவர், ஒருவருக்கு இப்படி ஒரு கொடூரத்தை செய்ய யாருக்கும் எப்படி மனம் வருது என்று நினைத்து என் இதயம் உடைகிறது என்று சிண்டிகேம் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். கனடாவின் காட்டினோ நகரில் STO பொது பேருந்து சேவைகள் இன்று திங்கட்கிழமை முதல் முழுமையாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. ATU local 1557 தொழிற்சங்கத்தை சேர்ந்த சுமார் 50 மெக்கானிக் மேற்பார்வையாளர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். சம்பளம் மற்றும் வேலை பாதுகாப்பு தொடர்பான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாததே இதற்கு காரணம். பிரச்சினையை தீர்க்க STO முன்மொழிந்த நடுவர் மன்ற தீர்ப்புக்கு தொழிற்சங்கம் பதிலளிக்கவில்லை. இந்த வேலை நிறுத்தத்தால் மாணவர்கள், பணியாளர்கள் என பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். டாக்ஸியில் பயணிக்க வேண்டிய அல்லது நீண்ட தூரம் நடக்க வேண்டிய கட்டாயத்தில் அவர்கள் உள்ளனர். இதனால் நகரில் போக்குவரத்து நெரிசல் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பயணிகளை கார்பூலிங் போன்ற மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு STO அறிவுறுத்தியுள்ளது. அதேவேளை பாரா டிரான்சிட் மற்றும் ஆன் டிமாண்ட் சேவைகள் தொடர்ந்து இயங்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாது முடிந்தால் வீட்டிலிருந்து வேலை செய்வதும் ஒரு சிறந்த தீர்வாகும் என STO தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.
ஆனால் ஒரு பெண்மணி தனது அனைத்து பயணங்களுக்கும் பேருந்தையை நம்பியிருப்பதாகவும் சேவை இல்லாததால் அவர் தனது தினசரி பயணத்துக்காக $25 டாக்ஸிக்கு செலவழிக்க வேண்டும் அல்லது 1 மணி 10 நிமிடம் நடக்க வேண்டும். திங்கள் முதல் ஞாயிறு வரை எனது வேலை, நண்பர்கள், தேவாலயம் என எல்லாவற்றுக்கும் நான் பேருந்தை பயன்படுத்துகின்றேன். இந்த வேலை நிறுத்தம் எனக்கு நல்லதல்ல. தயவு செய்து STO நாளை எனக்கு என் வேலைக்கு பேருந்து தேவை என்று அவர் தனது கோரிக்கையை விடுத்துள்ளார். கனடாவின் கல்கரி நகரிலுள்ள பட்டர்ஃபீல்ட் ஏக்ரஸ் செல்லப்பிராணி பண்ணையில் பறவை காய்ச்சல் கண்டறியப்பட்டுள்ளது. பண்ணையில் அதிக நோய்க்காரணி கொண்ட பறவை காய்ச்சலின் 9 வழக்குகள் உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அல்பர்டா சுகாதார சேவைகள் அந்த பண்ணையை அக்டோபர் 17 அன்று மூட உத்தரவிட்டுள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அக்டோபர் 6 முதல் 12ஆம் தேதி வரை இந்த பண்ணைக்கு சென்றவர்கள் தங்களுக்கு காய்ச்சல், இருமல், தொண்டை வலி அல்லது கண்வலி போன்ற அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக 811 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு தங்களை தனிமைப்படுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பொதுமக்களுக்கு ஆபத்து குறைவாகவே உள்ளது என அல்பர்டா சுகாதார சேவை தெரிவித்தாலும் பாதிக்கப்பட்ட விலங்குகளுடன் நெருங்கிய தொடர்பால் மனிதர்களுக்கும் தொற்று ஏற்பட வாய்ப்புள்ளது. பண்ணை பாதுகாப்பானது என மருத்துவ அதிகாரிகளால் உறுதி செய்யப்படும் வரை மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டிருக்கும். ஆகவே அங்கு சென்ற பொதுமக்கள் தங்கள் உடல்நிலையை கவனிக்குமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளனர். கனடாவில் நிறுவனங்கள் ஊழியர்களை மீண்டும் அலுவலகத்துக்கு திரும்ப அழைக்கும் ரிட்டர்ன் டு ஆபீஸ், அதாவது RTO உத்தரவுகளால் பணிபுரியும் தாய்மார்கள் பெரும் சவால்களை எதிர்கொள்கின்றனர். கோவிட் பெருந்தொற்று காலத்தில் கிடைத்த தொலைதூர வேலைவாய்ப்பு பல தாய்மார்களுக்கு தங்கள் வேலை மற்றும் குடும்ப பொறுப்புகளை சமநிலைப்படுத்த உதவியது. ஆனால் தற்போதைய RTO மாற்றங்கள் அந்த சமநிலையை முற்றிலுமாக சீர்குலைத்துள்ளன. அல்பர்டா பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர் கருத்துப்படி, கலாச்சார ரீதியாக பெண்கள் முதன்மை பராமரிப்பாளராக இருப்பதால் அவர்கள் தாய்மைக்கான தண்டனை என்று அழைக்கப்படும் சம்பள குறைப்பு மற்றும் தொழில் ரீதியான பாதிப்புகளை சந்திக்கின்றனர். இந்த நெகிழ்வுத்தன்மை இல்லாததால் பெற்றோர்கள் தங்கள் நோய் விடுப்பு நாட்களை இழந்து நோய்வாய்ப்பட்ட பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பும் நிலை ஏற்படுகிறது. இது சமூகத்தில் நோய் பரவலுக்கு வழிவகுக்கிறது. மேலும் தொலைதூரத்தில் வேலை செய்யும் பெண்கள் நெகிழ்வுத்தன்மை முரண்பாடு காரணமாக குறைவாக உழைப்பதாக கருதப்பட்டு தொழில் ரீதியாக களங்கப்படுத்தப்படும் அபாயமும் உள்ளது. இதற்கான தீர்வு தாய்மார்களுக்கு மட்டும் நெகிழ்வுத்தன்மையை வழங்குவதில் இல்லை, தந்தையர்களுக்கும் சமமான வாய்ப்புகளும் குடும்ப பொறுப்புகளையும் பகிர்ந்து கொள்ளும் சூழலும் உருவாக்கப்பட வேண்டும் என நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.